அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். நமது தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் ஆதி கலைக்கோள் என்கின்ற ஒரு விழா அருமையாக, நூதனமாக, புதிதாக தமிழகத்தில் உருப்பெற்றிருக்கிறது. மிக அருமையாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். நான் இப்பொழுது தென்னிந்திய புத்தவிகார் ஷாப் அந்த கடையிலிருந்து பேசி கொண்டிருக்கிறேன். இங்கே நிறைய புத்தகங்கள், சமுதாயம் சார்ந்த புத்தகங்கள், பாபா சாஹேப் அம்பேத்கர் சார்ந்தது, பண்டிதர் அயோத்தாசரி சார்ந்த, நம்ம சமூகம் சார்ந்த புத்தகங்கள் நிறைய காண கிடைக்கின்றன. வருகின்ற சகோதரர்கள் எல்லாம் இங்கே வந்து இந்த நிறைய புத்தகம் கடைகள்லாம் இருக்கிறது. அங்கு சென்று நம்முடைய சமுதாயம் சார்ந்த புத்தகங்களை வாங்கி அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து அவர்களையும் இந்த சமூக உணர்வு ஊட்ட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தை அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர்கள் பாசறையின் சார்பாக ஆதிநந்தன் லிமுரியர், அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுடன். ஜெய்பீம்.